சவுதிக்காரன் பண்ணுறானோ இல்லைங்க, நம்ம இந்தியாக்காரன் உள்ள வேலை பார்த்தான்னு வச்சுக்கோங்க, அவன் போதும் நம்மளை மட்டம் தட்டி வெளியே கடாசுறதுக்கு. பக்கரான்னு இருக்குது, BAKKAR பக்கார்னு இருக்குது. வாங்க இதெல்லாம் போயிட்டு இப்போ
எடுத்துகிட்டு கிளம்புவோம். 10வது ஆர்டர் ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக. Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. How are you all? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ எல்லோரும் நல்லபடியாக சந்தோஷமாக இருப்பீங்க, நல்லபடியாக உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சிட்ருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோட ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு, வழக்கம் போல தாங்க. ஸோ ஜாஹிஸோடைய ஐடி வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் எந்த ஒரு ஆர்டர் வரல, வந்த உடனே அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறதுக்கு ரெடியாகவே இருக்கிறோம். அண்டு புதுசாக நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லிடுறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் இதுக்கு முன்னாடி ஹவுஸ் டிரைவராக வேலை பார்த்துட்டு இருந்தேன் 10 வருஷமாக. அந்த 10 வருஷம் கழிச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஸ் ஒரு டெலிவரி பாயாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வண்டியை வச்சு இங்கே நம்மளே பெட்ரோல்லாம் மெயின்டைன் பண்ணி நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீலான்சராக இங்கே நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம். யாரோட கீழே நம்ம வந்து வேலை செய்யறதில்ல, நம்மளே முதலாளி, நானே முதலாளி, நானே தொழிலாளி அப்படிங்கிற கான்செப்ட்டில் நான் வந்து போய்கிட்டு இருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்னடா வித்தியாசமாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. ஒரு சின்ன இன்ட்ரோ நம்மளை பற்றி தெரியாமல் இருக்கலாம். ஒரு சில பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சி இப்போ ரீசெண்டாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கலாம், அவங்களுக்காக. ஸோ இப்போ இந்த ஹவுஸ் டிரைவராக இருந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இப்போது டெலிவரி பாயாக வந்திருக்கேன். நம்ம ஊரில் சென்னையிலலாம் எப்படி ஸ்விக்கி ஜொமேட்டோன்னு சொல்லி இந்தியாவில் ஓடிட்டுருக்கோம், அந்த மாதிரி இங்கே ஜாஹிஸ், கீட்டா, ஹங்கர் ஸ்டேஷன், 2U, ninja அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட இது இருக்குது. மர்சூல் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட இது இருக்குது, ஐடிஸ்லாம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீலான்சராக நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். 10 இயர்ஸாக வந்து ஹவுஸ் டிரைவராக இருந்தேன். அதுக்கப்புறம் ஹவுஸ் டிரைவராக இருந்தது போதும். அதில் நிறைய கஷ்டங்கள், நிறைய நல்லதுகள், நிறைய இன்னல்கள்லாம் பட்டாச்சு. எல்லாமே கலந்து கட்டி ஒரு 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 மிக்சடான ஒரு அனுபவம் தான் அதில் வந்து கிடச்சிச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் யாருக்கிலையும் நான் வேலை செய்யாமல் நல்லபடியாக இருக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லாகின் பண்ணியாச்சு. டெய்லி பேசிஸில் என்னோட கோட்டா வந்து மினிமம் 18 ஆர்டர், மேக்ஸிமம் 20 ஆர்டர் அடிக்கணும் அப்படிங்கிறது எப்பயுமே ஒரு கோலாக இருக்கும். நேற்று முடியல, 14 தான் என்னால் முடிஞ்சிச்சு. ஓகே, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஆகிறது தான். பட் நான் ஓட்ட ஆரம்பிச்சிருந்து இது வரைக்கும், அதாவது இந்த ஐடியில் இந்த இப்போ நான் மும்பை ஊருக்கு, சாரி மும்பைங்கிற ஊருக்கு போயிட்டு நான் வந்ததுலேருந்து நம்மளோட கோட்டா ரெகுலராக கம்ப்ளீட் பண்ணேன். நேற்று மட்டும்தான் அடி வாங்கிருச்சு. பட் இன்றைக்கி அந்த இதை மிஸ் பண்ணக்கூடாது. அதுவும் இல்லாமல் நேற்று ரொம்ப ஆர்டர் மட்டமாக அப்படியே கம்மியாக இருந்துச்சு, ஏனே ஒன்றுமே புரியல. ஸோ பார்த்துக்கலாம், எல்லாம் இருக்கிறது தான் அப்பப்போ. ஸோ ஒரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அப்படியே ரெண்டாவது ஆர்டர் வந்துச்சு. அந்த கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்கக்குள்ளேயே அப்படியே மலிக் ஃபோர்த் மெயின் ரோட்லேயே வந்துச்சு. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தூக்கியாச்சு. வந்து பார்த்தா அந்த பெட்ரோல் பங்க்கில் இருக்கிற இந்த ஒரு குட்டி காஃபி ஷாப் தாங்க. அந்த டிரைவ் த்ரூலேயே அப்படியே வாங்கிட்டு போவோம்ல அந்த மாதிரி. ஸோ இங்கே வந்து சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, கல்ஃப் கண்ட்ரியை பொறுத்த வரைக்குமே இந்த டிரைவ் த்ரூலேயே கலாச்சாரம், டிரைவ் த்ரூலேயே காஃபி வாங்குறது, டிரைவ் த்ரூலேயே வந்து அப்படியே சரக்குன்னு வந்தோமா, ஏடிஎம்மில் பணம் எடுத்தோமா போனோமான்னு இருக்கிறது. ஸோ இந்த கலாச்சாரம் ரொம்ப நடக்கும். அதே மாதிரி இந்த வண்டியை வந்து பார்த்திங்கன்னா சத்தான்னு சொல்லுவாங்க, சத்தா, ஓகேவா? ஸோ இந்த சத்தான்றது இந்த வண்டி எதுனா ரோட்டில் பார்ப்பாங்க, ஏதாவது வீணாச்சு போச்சுன்னா டக்குன்னு இவங்க போய் முன்னாடி நின்றுக்குவாங்க. அந்த மரூர் இன்சூரன்ஸ்காரங்கெல்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டு போகிற வரைக்கும் இங்கே நிற்பாங்க. அதுக்கப்புறம் அந்த வண்டியை ஓடுற கண்டிஷன் இருக்கா ஓடாத கண்டிஷன் இருக்கான்னு பார்ப்பாங்க. வண்டி ஓடாத கண்டிஷனில் இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா நின்றுடுவாங்க. எப்படியும் வண்டியை கூப்பிட்டு தான் நான் அவனை ஏற்றிட்டு போகிறதுக்கு, நம்ம ஏற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணுவாங்க.
ஃபாஸ்ட்டான ரூட்லேயே இருக்கிறான், சும்மா இருமா.
கைஸ், ஸோ தேர்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூக்கியாச்சு. ஸோ குருநாதா மாலுக்கு பக்கத்தில் கொஞ்சம் அவசரப்பட்டு தூக்கிட்டேன். பட் இருந்தாலும் ஓகே, இந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அந்த டைமில் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து கம்பெனியில் தான் கொடுத்தேன் காலைல முதல் இது வரைக்குமே நான் கொடுத்த எல்லாம் கம்பெனியில் தான் கொடுத்துட்ருக்கேன். அதாவது கம்பெனி மீன்ஸ் இந்த ஆஃபீஸு அப்படி இப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இடத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்கேன் ஒன்று ஒன்றா. ஸோ இப்போ வாங்க, இந்த 2.5 கிலோமீட்டரில் பிக்கப் இருக்குது, அதை போய்ட்டு பிக்கப் பண்ணிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போகணும். போயிட்டு மசீஃப் இந்த பக்கம்லாம் இருக்குது, முருஜு, மசீஃபு, குருநாதா மால், இது மூணுக்கும் நடுவில் நக்கில் மால், இது மூணுக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி இருக்குது. போயிட்டு இப்போ இதை டெலிவரி பண்ணுவோம். ஏன்னா காலையில் டைமில் கொஞ்சம் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும், because traffic இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, ஸோ சர் சர்னு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் இல்லாமல் இருக்கோ அதில் அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஓடி போய் டெலிவரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம். ஓ, எந்த இடத்துக்கு இது வந்திருக்கு? இன்னும் 2.2 கிலோமீட்டருக்கு இந்த இடம் கிடையாது சொல்ல போனால். நேராக போவோம், போயிட்டு டெலிவரி பண்ணிவிடுவோம். ரோடு வந்து இப்போ ரியாத் ஃபுல்லாமே நான் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் கிட்டத்தட்ட ஒரு 50% ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நோண்டி போட்டு அங்கேயும் இங்கேயும் டெக் டேவிஷனை கொடுத்து வச்சு எல்லாம் வேலை நடந்துகிட்ருக்கு. மெட்ரோ ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா சாலு பண்ணிட்டாங்க. பட் அது சாலு பண்ணதுலேருந்து இன்னும் ஃபுல்லாக அது சாலு ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். 80% சாலு ஆயிருக்கு, இன்னும் 30% வேலை வந்து அதில் பாதியில் பாக்கியாக தான் வச்சுருக்காங்க, மிச்சமாக தான் வச்சுருக்காங்க. அதெல்லாம் முழுசாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிராஃபிக் பிரச்சனை முடிஞ்சதுங்க. அதுக்கப்புறம் டென்ஷனே கிடையாது, இந்த டிராஃபிக் அப்படியே நிம்மதியாக கூலாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எனிவே, ஸோ வாங்க, 13 ரியாலுக்கு தான் எடுத்திருக்கோம். 13 ரியால் தான் கம்பெனி நமக்கு கொடுக்கும். ஸோ நாலாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா வந்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், 10 ரியாலுக்கு அந்த வீட்டில் வாசப்படியில் உட்காந்து கஸ்டமருக்கு கால் பண்ணேன். கால் பண்ண உடனே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆட்டோவில் வந்துச்சு ஃபேம். ஸோ என்னடா பாதியில் கட் ஆயிடுச்சுன்னு பார்க்குறீங்களா? ஒன்றுமே இல்லை, அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணிட்டாரு. ஸோ அந்த வீட்டில் கஸ்டமருக்கு கால் பண்ணிட்டு கட் பண்ண அடுத்து வந்து பாப்பா பாச்சு 10 ரியால்னு. 10 ரியால் எவனோ தூக்கிடுவான், சும்மா பண்ணுவோமேன்னு பண்ணேன், அட்டன் ஆயிடுச்சு. சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லைடர் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ஒரே பர்கராக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருமே இல்லை ஹோட்டலில், நான் மட்டும் தான் உட்காந்துருக்கேன். ஸோ அப்படியே இப்போ உட்காந்துருக்கோம். உட்காந்தோடனே இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம கிளம்புவோம். செகண்ட் இப்படி வருதான்னு சொல்லி ரிஃப்ரெஷ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஹுசைன் டாப் அப் ரோட்டுக்கு அந்தாண்ட. ஸோ வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் கூட தூக்கலாம்ல, அதனால் பார்ப்போம். ரெண்டாக கிடச்சிச்சின்னா 5 முடிஞ்சிடும். இப்போதைக்கு நாலாவது எடுத்துகிட்டு உட்காந்துருக்கேன். சக்ஸஸ். வாங்க, மணி வந்து இப்போ 12 ஆக்சுவலாக 2 மணிக்குள்ளே இன்னொரு அப்படி இப்படின்னு அடிச்சிடணும். 4 மணிக்கு முன்னாடி ஒரு 10வது கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணணும். பட் எப்படி நிலவரம் தெரில. ஸ்டார்டிங் நாள் கரெக்டாக கொடுத்துட்டான். Because இப்போ சாப்பாடு டைமுங்கிறதால கரெக்டாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
வெளியே துரத்தி விட்டாங்க ஸ்லைடர் ரோஸு, வீணாக போன ஸ்லைடர் ரோஸு.
உள்ளே பார்த்தீங்களே ஒரு மனுஷன் கிடையாது. நான் ஒரு மூலையில் உட்காந்தது குத்தமாக, இங்கே எதுக்கு நிற்கிற, வெளியே போய் நில்லு, ரெடி ஆகணும்னு கூப்பிடுவோம் அப்படிங்கிறான். இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. பட் நல்லா தான் இருக்குது வெளியும். பட் குளிருது. உள்ளே ஒரு பக்கம் நம்ம மாட உட்காந்தது அவனை என்ன பண்ணிச்சு இருக்கிறதுக்காக நம்ம வந்துட்டோம். ஸோ பிஏபி பபாசில் பபாசில் ஃபார் ஃபவுல்.
ஓ ஃபோல் தமிழ்ஸுங்க. நான் ஃபார்ச்சுனர் ஓட்டினால அந்த வீட்டில் இருக்கும்போது கூட எனக்கு வாங்கி கொடுத்தாங்க, நீயும் உனக்கு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி போட்டாங்க.
கொடுத்தாங்க வாங்கி. நான் இப்போ எனக்கு வாங்கினேன், அதை கூட நான் ஷார்ட்ஸாக எடுத்து போட்டேன். 1 மில்லியன் வியூஸுக்கு மேலே போச்சு அந்த ஷார்ட்ஸ் மட்டுமே. அந்த கடை தான் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மேடம்லாம் இங்கேருந்து தான் வாங்குவாங்க. ஜிஃபேமே. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 5வது ஆர்டர் எடுத்துகிட்டு கஸ்டமர் லொக்கேஷன் கிட்ட வந்துட்டோம். ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஆனால் 5 நிமிஷம் ஆகும்னு சொல்லி காட்டுது. சம்திங் கிட்ட வந்து ஆம்புலன்ஸ்லாம் நிற்கிது, ஏதோ பிரச்சனையா என்னன்னு சொல்லி தெரியல. ஸோ நம்மளுக்கு கிட்ட போக போக தான் தெரியும் என்ன நடந்திருக்கு அப்படின்றது. பட்டு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஏதாவது ஒன்று ஆயிடுதுங்க, என்ன பண்ணுறது. வண்டியெல்லாம் பார்த்து சேஃபாக ஓட்டுங்க, குறிப்பாக பைக்கு. பாருங்க, இப்போ ஸ்விஃப்ட் டிசைர் ஒன்று கிட்ட போயிட்டுருக்கா. This is for food delivery. ஆஹா, போலீஸ்காரர் கிட்ட இருக்கிறாரு. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு சொல்லி தெரியல. அங்கே பாருங்க, இங்கே நிற்கிறாரு போலீஸ்காரர் ஸ்ட்ரைட்டாக. ஓகே, ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபோனை கீழே வச்சுருவோம். கிட்ட ஏதோ சம்திங் பிரச்சனை. இதெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது ஆஸ் பர் Saudi ரூல்ஸ். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து அதை பப்ளிக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் மெயினு. பட் பண்ணிட்டாலும் அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகாது. பட் அதை கண்ணில் படாத வரைக்கும் தான். ஒன்ஸ் கண்ணில் பட்டுருச்சுன்னா பெரிய பிரச்சனை. இந்தாண்ட பாருங்களேன், ஆம்புலன்ஸ் நிற்கிது, தெரியுதா? எஸ், ஆம்புலன்ஸ் நிற்கிது. இதுவே ஹைவே இந்த பைபாஸ்லலாம் ஆகும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல வந்து ஹெலிகாப்டர் தான் வரும். ஏன்னா அவ்வளோ ஹைவேக்கு இவங்க எத்தனை கிலோமீட்டர், 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ மெடிக்கலுக்காக ஆம்புலன்ஸ், ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ் தான் வரும். வந்து நடு ரோட்டில் லேண்ட் பண்ணி சர் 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 சர்னு தூக்கிட்டு கிளம்பிடும் மறுபடியும். எனிவே, ஸோ வாங்க ஜிஃபா, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம போவோம். இங்கே ரொம்ப நேரம் வீடியோ எடுக்கக்கூடாது, என்ன ஆச்சுன்னு சொல்லி தெரியல. நான் பார்த்துட்டு என்ன உங்களுக்கு சொல்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா welcome hotel கிட்ட தான் வந்தேன். அப்படியே உக்காந்தாச்சுங்க சாப்பிட்றதுக்கு. பீஃப் கப்ஸாக வந்து வாங்க வந்திருக்கோம். நல்ல ஒரு கறி குவான்டிட்டி வச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன, எனக்கு சோற்றுல இந்த முந்திரி போட்டால் பிடிக்காதுங்க. ஐயோ ஐயோ, அதே வேலையை தான் பண்ணியிருக்காங்க. சரி ஓகே, பார்த்துக்கலாம் வாங்க. இதுக்கு இப்போ இத்தனை கிளாஸு இது சோத்துலேருந்து இதெல்லாம் நவுத்திட்டு நம்ம பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. பீஃப் கப்ஸா இந்த இப்போ 6வது ஆர்டர் இதுலேருந்து தான் வந்திருக்கு. ஏய் கிளியர் ஆகுடா ஃபோக்கஸ். ஆ எஸ், 6வது ஆர்டர் இங்கேருந்து தான் வந்திருக்கு. இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போயாக வேண்டும். கிட்டத்தட்ட வந்து நல்லா சாப்பிட்டுட்டேங்க. சாப்பாடு ஒர்க் டைமில் கம்மியாக தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, இல்லைனா தூக்கம் வந்துடும். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒரு விஷயம் பிடிச்சி போச்சு அப்படின்னா நல்லா மக்கு மக்குன்னு வச்சு உள்ளே இறக்கிடுவேன். இப்போ அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு. ஆனால் தூக்கம் வராமல் இருந்தால் சரி தான். ஆனால் என்ன, நடந்து போகிற ஸ்பீடெலாம் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாகிடுச்சு. அப்படியே இதுக்கப்புறம் தூக்கம் கீக்கம் வந்துடக்கூடாது, அது ஒன்று தான் இப்போ நான் வேண்டிக்கிறது. ஏழாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அல்சாதான்னு சொல்லக்கூடிய இந்த சூப்பர் மார்க்கெட்லேருந்து வந்துருச்சுங்க. அதை அப்படியே எடுத்துகிட்டு இப்போ போயிட்டுருக்கோம். கஸ்டமரோட லொக்கேஷன் 6 கிலோமீட்டர் தான் காட்டுது. ஸோ ஏழாவது கம்ப்ளீட் பண்ணுவோம். மணி வந்து 3 ஆயிடுச்சுங்க. 4 மணிக்குள்ளே 10 பண்ணணும்னு நினச்சா கூட முடியாது போல இருக்குது. அச்சோ, சாவி வச்சுட்டே வந்துட்டாங்க. இருங்க இருங்க இருங்க, அச்சோ.
ஜிஃபேம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 8வது ஆர்டர் இப்போ தாங்க எடுத்திருக்கோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆயிடுச்சு. இந்த டைமில் 10 முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம். பட் இப்போ தான் வந்து 8 எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் நம்ம. இப்போ நேற்றை விட
இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் முன்னாடி இருந்ததோட இது ரொம்ப டல்லு தான் அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஸோ 21 மினிட்ஸ் ஆகும்னு காட்டுது. 13 கிலோமீட்டர் நம்ம இப்போ வந்து போய் ஆகணும். வேறு வழியே இல்லை, பக்கத்தில் இருக்கிறது எடுக்கவே முடியல. அந்த ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன் இன்றைக்கி. பட் 7 மணிக்கு தான் வருவாங்களாம். மணி இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா 4:40 ஆகுது. இவ்வளோ நேரம் நம்ம ஆர்டர் இல்லாமல் வெயிட்டும் பண்ண முடியாது. ஸோ அது கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் பக்கம் பக்கமாக உள்ளது கொஞ்சம் அக்செப்ட் பண்ணும். ஆர்டரும் கொஞ்சம் டல்லாக இருக்குது, ஏன்னு தெரில. நடுவில் நல்லா திப்பி திப்பின்னு வந்துச்சு, அதுக்கப்புறம் அப்படியே டல் அடிச்சிருச்சு, அப்புறம் மறுபடியும் இப்படி வருது. பட் இருந்தாலும் நம்ம டெய்லி பண்ண முடியாதுல்ல. நான் நேற்றுலாம் வெறும் 14 தான் ஓட்டினேன். 200 ரியாலு சம்திங் தான் ஓட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால் அது வந்து நமக்கு லாஸ்ட்டில் போயிடும். இன்றைக்கி பாருங்கள், 70 ரியாலுக்கு நான் மறுபடியும் பெட்ரோல் போடணும் அகெயின். ஸோ அதனால் அட்டா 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 சொர்க்க ரதம் கிட்ட போயிட்டுருக்கு பாருங்கள். ரோல்ஸ் ராய்ஸ் வேறு லெவலில். என்ன பேருன்னு தெரியலையா, ரோல்ஸ் ராய்ஸ் தெரியுது, மாடல் என்னன்னு தெரில. ஆனால் SUV type, இது பெருசு. எப்படி இருக்கு பாருங்க. பா மிதந்துட்டே போகிறாப்புலையா தலைவர் உள்ளே உக்காந்துக்கிட்டு. உங்களோட ட்ரீம் கார் என்னன்றதை மறக்காமல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஃபேம் கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். அதில் எத்தனை பேர் என்னுடைய காரையும் சொல்கிறீங்க அப்படின்றத நானும் பார்க்குறேன். சரி ஓகே, வாங்க நம்ம நேராக போய்ட்டு ஃபஸ்ட்டு இந்த டெலிவரி கம்ப்ளீட் பண்ணுவோம். டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போது ஒரு 6 மணி வரைக்கும் நம்ம ஏரியாலேயே தான் ஓட்ட போகிறோம். அதுக்கப்புறம் மல்காவுக்கு கிடச்சுன்னா எடுத்துன்னு வருவோம். மறுபடியும் இந்த பக்கம் வந்துட்டு டக்குன்னு நம்ம தபூஸ் போட்டுக்கலாம். சரிங்களா? தபூஸ் போட்டுட்டு அப்புறம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். Let's go. So இப்போ போய்ட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம். கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது மலிக் ஃபாதர் ரோடு. இங்கேருந்து இது பண்ணுவோம். ரெண்டு பக்கமும் அப்பார்ட்மெண்ட்டு தான். இந்த ஏரியாவில் அதிகம் அப்பார்ட்மெண்ட்டு தான் குடியிருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்டில் ஆர்டர் வந்தாலே பெரிய இதாக இருக்கும். பெரியதுன்னு சொல்கிறத விட இந்த போட போட்டு இந்த கிரவுண்ட் ஃப்ளோரு ஃபஸ்ட்டு ஃப்ளோருன்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிவிடுவாங்க. செகண்ட் ஃப்ளோரை தான் இவங்க ஃபஸ்ட்டு ஃப்ளோர்னே சொல்லுவாங்க. ஏன்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோரை தான் இவங்க ஃபஸ்ட் ஃப்ளோர் கணக்கிலே கணக்கு பண்ணுறாங்க. அப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரை தாள் இத்தனின்னு அப்படிம்பாங்க. என்னடா இத்தனினா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டுனா உண்மையிலே ரெண்டுக்கு போய் நிற்போம்.
ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 10வது ஆர்டர் எடுக்கிறதுக்காக வந்துட்டேன். எங்கடான்னு பார்த்தீங்களா, அங்கே பாருங்களேன், ரோட்டுக்கு அந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டரு 10 ரியாலுக்கு தானே வந்துச்சு. உடனே தூக்கினேன். இப்போது சுற்றி போய் அங்கே போயிட்டு இப்படி வந்து ஒரு 7.5 கிலோமீட்டர் சுற்றி இந்த பக்கத்துக்கு வந்திருக்கேன். இப்போ மறுபடியும் சுற்றி போய் ஆகணும். அங்கே பாருங்க, பக்கம் தானே நினச்சி அசால்ட்டாக தூக்கிட்டேன். கடைசியில் இந்த ரோட்டுக்கு அந்தாண்டது இந்தாண்டது வரத்துக்கு பாதை இல்லாமல் அவன் கொடுத்த ரோடை வச்சு தான் இப்போ போயிட்டு வந்தேன். பக்கரான் இருக்குது, BAKKAR பக்கார்னு இருக்குது. வாங்க இதெல்லாம் போயிட்டு இப்போ
எடுத்துகிட்டு கிளம்புவோம். 10வது ஆர்டர் ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோயோ ஏன்னா மறைச்சிக்கிச்சு. எஸ், ஸோ எடுத்தாச்சு. இன்னும் எடுக்கல, பிக்கப் பண்ணிட்டு கிளம்புவோம்.
பிக்கப் பண்ணியாச்சு, பொருள் இன்னும் பிக்கப் பண்ணல, அதையும் பிக்கப் பண்ணிட்டு ஒரேடியாக கிளம்ப வேண்டியதான்.
இது கொஞ்சம் நீங்களே பாருங்களேன்.
இங்கேருந்து இங்கே தான் போகணும். இதுக்கு நடுவில் இருக்கிற இந்த ஒரு ரோடு கிராசிங் இல்லாதனால இப்படி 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 இப்படின்னு போய் கடைசியில் இங்கே கொண்டு போக சொல்லுது. எத்தனை 8 கிலோமீட்ரு.
இந்த மாதிரி சம்பவம் நிறையா நடக்குங்க. இந்த ரோட்டோரமாக நிற்கும் போது மட்டும் தயவு செஞ்சு எந்த டெலிவரி பாயாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அப்ளிகேஷனாக இருந்தாலும் சரி, கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே தூக்கிறாதீங்க. அது வந்து ரொம்ப ஆப்பில் முடிஞ்சிடும். ஸோ ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா, இல்லைங்க 10வது ஆர்டர்னு நினைக்கிறேன். எத்தனை எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது. 1 2 ஐயோ ஐயோ 1 2 3 4 5 6 7 8 9 10 தான் சாரி முடிச்சிருக்கேன். ஸோ 11வது வந்து நம்ம வந்து முடிக்கல. ஸோ 10 வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ 11வதுக்கு இப்போ நம்ம வந்து வெயிட்டிங்கு வந்துச்சுன்னா டப்புன்னு தூக்கிடுவோம். பட் வரல, இன்னும் நம்ம ஏரியாலே தான் வந்து பார்த்திங்கன்னா சுற்றிட்டு இருக்கேன். ஸோ 12வது சாரி 13வது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு. 12ஆ 13ஆ எனக்கே கன்ஃபியூஷனில் இருக்கே. ஆமாம், 12வது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். ஸோ இப்போ அழகாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போயிட்டுருக்கோம். எங்கே அப்படின்னா மல்கா. இங்கேருந்து நம்ம மல்கா தான் போகணும்னு நினச்சோம், அதே ஏரியாவுக்கு வந்துருச்சு. கைரவான்ட்டு இப்போ மல்கா போயிட்டுருக்கோம். வாங்க இதை எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த சாஃப்ட்வேர் போட்டுட்டு எவ்வளோ வந்துட்டு அது சூப்பராக எடுக்குதுன்னு சொல்லி பார்ப்போமே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோ கிளிக்கர் போட்டுட்டாங்க. இந்த எர்ஃபிக்கு பக்கத்தில் தான் மல்கா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மல்கா சுலைமான் அலபி ஹாஸ்பிட்டல் அங்கே நேராக வந்தீங்கன்னா இந்த எர்ஃபி தெரியும். அந்த எர்ஃபி ஷவர்மா இருக்கும். இந்த இடத்துல வந்தீங்கன்னா டெய்லி 7 மணிக்கு போடுவாப்பில். நீங்கள் வந்து இங்கே போட்டுக்கணும்னு நினச்சிங்கன்னா போட்டுக்கோங்க. போட்ட அடுத்த செகண்டே பாருங்க, நான் 10 12 ரியால் 12 ரியால் செட் பண்ணி வச்சேன்னா ஷவர்மா இருந்து ஃபஸ்ட்டு தூக்கிச்சு. Because உங்களுக்கு டைம் பார்த்தாலே தெரியும், 18 நிமிஷம் ஆகுதா, 19 நிமிஷம், அது 18 நிமிஷம் ஆகுது பாருங்க. ஸோ இது தூக்கிச்சு. பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 2 நிமிஷத்தில் மறுபடியும் 12 அதே ஏரியாவுக்கு வந்துருக்கு, டக்குன்னு தூக்கு அப்படின்னு சொல்லி அதுவே தூக்கி விட்டுருச்சு. ஸோ கூலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹேண்டில் பண்ணலாம். ஆனால் இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏரியாக்கள்னு இருக்குது. அந்த மாதிரி ஏரியாவில் மட்டும்தான் நம்ம பார்த்து இதை பக்காவாக தூக்கணும், இல்லைன்னா கஷ்டமாயிடும். ஸோ எங்கெங்கே ஆன் பண்ணணுமோ அங்கே மட்டும் தான் இதை ஆன் பண்ணி வைக்கணும். இப்போ நான் போகிற ஏரியாக்கள் இதை ஆன் பண்ணி வச்சா ரொம்ப டேஞ்சர். ஏன்னா ரோட்டுக்கு அந்தாண்ட இந்தாண்டன்னு சொல்லி ரொம்ப சுத்தல விட்டுரும். ஊருக்குள்ளே இருக்கும்போது தாராளமாக போட்டு வைங்க, அடிச்சு நாக் அவுட் பண்ணும் அது பாட்டுக்கு. ஓகேவா? சரி வாங்க, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேராக இதை எடுத்துகிட்டு கிளம்புவோம். பாஸ்தா எடுத்துட்டேன். இந்த பாஸ்தா இங்கே இருக்குது, இந்த மேலே இருக்கிறது எடுத்துட்டேன். ஷவர்மார் இங்கே இருக்குது, இது பக்கத்துலேயே தாங்க இருக்குது. நான் இங்கே ஒரு ஷவர்மார் பெருசு இருக்குது, அது நினச்சிட்டு இந்த மேப்பை கடைசி வரைக்கும் ஓப்பன் பண்ணாமலே விட்டுட்டேன். இதை போய்ட்டு முன்னாலேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்தேன். இப்போ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிக்கப் பண்ணும். ஸோ டிஸ்டன்ஸ் உங்களுக்கு கண்ணு முன்னாடியே இருக்குது பாருங்கள். சிக்னலுக்கு இந்தாண்ட ஒரு ஆர்டர், சிக்னலுக்கு அந்தாண்ட ஒரு ஆர்டர். ஜஸ்ட் கிராசிங் மட்டும் தான் பண்ணேன். இப்போ வாங்கிட்டு கொண்டு போயிட்டு கொடுக்க வேண்டிய ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஏரியா ஜஸ்ட் ஒரு 300-400 மீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஸோ ரெண்டு பேத்துக்குமே போய் நம்ம கொடுத்துட்டு அகைன் நம்ம வந்து பறக்க ஆரம்பிக்கலாம். ஸோ 15 ஆர்டருங்க, 13 கம்ப்ளீட் பண்ணனா 14 15 ஒன்றா எடுத்துட்டேன்.
ஸோ 17வது ஆர்டர் எடுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஸோ 17வது ஆர்டர் எத்தனை ரியாலுக்கு? கொஞ்சம் தூரத்துலேருந்து தான் வந்தேன். ஸோ பார்க்கிங் பாருங்களேன், அதுதான் ஃப்ரீ பார்க்கிங்கு. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா வாலெட் பார்க்கிங்கு. என்ன நம்ம வண்டி பாருங்க, வாலெட் பார்க்கிங்கில் நிற்கிதா. வந்த உடனே 99 ரியால் கொடு அப்படின்னாங்க. ஆஹா, அப்போல்லாம் முடியாது, கொஞ்சம் இது பண்ணிக்கங்க. ஐயோயோ, கண்டக்காவா கீஞ்சது போ, கண்டக்கா வச்சு செய்வானே. கண்டக்கா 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 இந்த பக்கம் தான் இருக்குது. வாங்க எடுத்துன்னு கிளம்புவோம் நம்ம. நான் 5 நிமிஷத்தில் வந்துடுறேன்ப்பா, நான் ஜாயிஸ் தான், ரொம்ப நேரம் இங்கே வெயிட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேன்னு சொன்னாப்புல. அவர் கோட்டா வாஸ் ஃபுல்லு. வாங்க எடுத்துகிட்டு கிளம்புவோம்.
பா, பைக்கு சவுண்டு பறக்குதே. சரி ஓகே, எடுத்தாச்சு. கண்டக்கா ஹோட்டல் பேரை பாருங்களேன், கண்டக்கா. என்ன கண்டக்காவோ அது. Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் கரெக்டாக வந்து 19 ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணோம். இன்னும் ஒரு ஆர்டர் அப்படியே ஓட்டிகிட்டே தான் வந்துடலான்னு சொல்லி பார்த்தேன். செம்ம பசி, என்னன்னு தெரில, வயிற்ற கடமுடான்னு கிள்ள ஆரம்பிச்சிருச்சு. ஹோட்டலில் தான் சாப்பிட்டேன், ஆனால் அதில் பாதி சோறு தான் சாப்பிட்டு பாதி சோறு நான் வச்சுட்டேன். அதனால சீக்கிரம் பசி எடுத்துச்சா என்னன்னு சொல்லி தெரியல. ஸோ போயிட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு முதல்ல நல்லா வயிறு ருப்பி சாப்பிட்ணும். ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து நடந்திருக்கிற ஒரு விஷயம். மற்றபடி அதிக எதுவுமே நடக்கலை. ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் நாளைக்கு வந்து நான் சந்திக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி வீடியோஸ் வேணுன்றதை மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye bye G fam. ஐயோ கையை வேறு உள்ளே விட்டேன். ஓகே ஜி ஃபேம், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.